ஸோ நாங்களாம் வந்து திருப்பூர்ல வரல. ஸோ திருப்பூரை பற்றி உங்களுக்கு என்ன ப்ரோ தெரியும்?
எனக்கு திருப்பூரை பற்றி அதிகமாக தெரியாது ப்ரோ, ஆனால் உங்களை பற்றி நல்லா தெரியும். நான் நான் நேற்று மண்ணே, அதாவது போன வருஷம் நல்லா ஞாபகம் இருக்குது, வந்ததுலேயே எல்லா கிட்ட செட்டில்டாக இப்போ எப்படி அமைதியாக இருந்தாலும் அதே மாதிரி தான் இருந்தாங்க.
ப்ரோ இதுதான் ப்ரோ ஃபன் மூமெண்ட்டு.
ஆனால் ஒரு ஆறு பேர் ஒரு ஊர்லேருந்து கிளம்பி வந்தாங்க. அதே மாதிரி ஃபார்ச்சுனர் போன வருஷம் ஃபார்ச்சுனர் வேற ஒரு கார் நினைக்கிறேன், அதே இதில் காரில் வந்து இறங்க.
ஆ கொஞ்சம் ஃபார்ச்சூனர் ஃபார்ச்சூனர் தான் வந்தான்.
நான் கூட பெரிய லெவல் அரசியல்வாதி நினச்சிட்டேன். திடீர்னு ஒரு ஆறு பேர் ஒன்று போல் இறங்கி ஒரு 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 இது வித்தியாசமான ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்தவங்களை என்ஜாய் பண்ண வச்சாங்க.
Okay, super. So Tiruppur அப்படின்னாவே அந்த ஒரு பனியனுக்கு ஃபேமஸ். ஸோ எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே மாதிரி போட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு திருப்பூர் வாசி உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஓகே அப்படின்னோடனே அப்புறம் இந்த மாதிரி எண்ணூற்றம்பது ரூபா ஆகும் ஒரு அவார்டு, இந்த அவார்டுக்குன்னா இந்த அவார்டுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் அப்படின்னாங்க. நான் பார்த்தேன், இல்லை
இவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அது எப்படின்னா நம்ம திருப்பூரில் பார்த்து பார்த்துட்டு இருக்கேன், இவனுக்கு என்னடா காசை வாங்கிட்டு வீ போகிற அப்படிங்கிற மாதிரி தாட்டு வருது. ஆனால் நாங்கள் வந்து யார்ட்டையும் எந்த பேமெண்ட்டும் இன்னைக்கு வரைக்கும் வாங்கினது கிடையாது. இந்த பார்வை எப்படி ப்ரோ பார்க்குறீங்க?
இங்கே மதுரையிலேருந்து ஒருத்தன் வீட்டை விட்டு ஓடி போகிறான் அப்படின்னா போய் சேர்ற முதல் இடம் வந்து திருப்பூராக தான் இருக்கும். மதுரைன்னு இல்லை, எந்த ஊர்லேருந்து ஒருத்தன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இனிமேல் பொழைக்கவே முடியாதுன்னு நினச்சி ஒருத்தன் வந்து பஸ் ஏறானா அவன் ஏறுற பஸ் திருப்பூராக தான் இருக்கும். எனக்கு கிடக்கும்போது புல்லரிக்க போகிறாங்க.
அண்ணா, அவார்டு வந்து திறமைக்கானது எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாம் பிரதர், இப்போ எங்கேயுமே பைசா கொடுத்தா எந்த அவார்டு வாங்கலாம், பொருள் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு.
பொன்னி நதி பார்க்கணுமே
ஈஆர் எஸ் மாதிரி ஈஆர் எஸ் மாதிரி கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல.
மனசுக்குள்ள பெண்கள் காணணுமே காத்த போல.
நன்றி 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 ப்ரோ, நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. ரொம்ப ரொம்ப
கடந்து.
ஸோ ஹே ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ நம்ம வந்து மதுரை டிஜிட்டல் அவார்டில் வந்திருக்கோம். ஸோ நம்மளை இன்வைட் பண்ண கார்த்திகன் எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு.
மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும். தஞ்சாவூர் போகாதடி தலை ஆட்டமாவும் மணிக்கும். தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும், கொடைக்கானல் போனாங்க மேகம் சுத்தும். அசருதே அசருதே ஒரு மொத்தமா, அது என்ன அது என்ன ஊர் மொத்தமா, அசருதே அசருதே ஊர் மொத்தமா, அது என்ன அது என்ன ஊர் மொத்தமா. அடி ஒத்தையில தனியாக மெத்தையில தூங்காத அக்கா மகவாராடி அழிச்சு போ. மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும்.
கெட்டி மேளம் நாதஸ்வரம் அது சேர்ந்து கேட்கும் நேரம்.
ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் திருப்பூர் மக்களே. நம்ம கூட வந்து தேநீர் ஃபவுண்டர் இருக்காரு. ப்ரோ வணக்கம். ப்ரோ ப்ரோ ஒரே ஒரு கேள்வி தான் பண்ணீங்க.
வணக்கம் வணக்கம்.
திருப்பூர் சொன்னால் உங்களுக்கு என்ன ப்ரோ ஞாபகம் வரும்?
எனக்கு திருப்பூர்னா துணி.
நீ ஏன் வேறு ஏதாவது தெரியுமா திருப்பூரை பற்றி?
வேற திருப்பூர்ல காளை வந்து திருப்பூர் காளை, காங்கேயம் காளை, திருப்பூர் காளை தெரியும்.
ஆ காங்கேயம் காளை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ப்ரோ.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம் ப்ரோ. ஸோ நாங்கள் தான்
என்னுடைய நண்பர்கள்லாம் திருப்பூர்ல நிறைய இருக்கு. ஏன்னா நான் கோயம்புத்தூர்ல தான் படித்தேன். அதனால திருப்பூர்ல இருந்து எனக்கு நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ப்ரோ ஒரே ஒரு நம்ம வளரும் யூடியூபர்ஸ் சொல்லணும், என்ன ப்ரோ சொல்லுவீங்க?
வளரும் யூடியூபர்ஸ்க்கு அதான் கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. யூடியூபுடைய அடிப்படை அறிவியலை புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாமல் வீடியோ போடுறதுல அர்த்தம் இல்லை. அதனால் அந்த அறிவியல் எப்படி இயங்குது, யூடியூப் என்ன, நம்ம எப்படி வீடியோ போடுறதுனால யார் எப்படி ரீச் ஆகுறாங்க, அந்த மாதிரியான அடிப்படையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டால் நமக்கு சுலபமாக இருக்கும்னு என்னுடைய எண்ணம்.
சூப்பர். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா நம்ம திருப்பூரில் பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க, இவனுக்கு என்னடா காசை வாங்கிட்டு வீ போகிற அப்படிங்கிற மாதிரி தாட்டு வருது. ஆனால் நாங்கள் வந்து யார்ட்டையும் எந்த பேமெண்ட்டும் இன்னைக்கு வரைக்கும் வாங்கினது கிடையாது. இந்த பார்வை எப்படி ப்ரோ பார்க்குறீங்க?
இல்லை, காசு வாங்கிட்டு பண்ணாலும் தப்பு கிடையாது. ஏன்னா அது அவங்களுக்கான ப்ரொமோஷன் தான். அதை நம்ம எவ்வளோ நேர்மையாக செய்கிறோங்கிறதுல தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு நல்லா இல்லாத உணவகத்தில் போய் காசை வாங்கிட்டு அந்த உணவு நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் தப்பு. நல்லா இல்லாத உணவுனா முன்னாடியே நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு நமக்கான ஒரு அறத்தை வகுத்துக்கிட்டோம்னா அந்த அறம்படி செய்யும் போது அது ஒன்றும் தப்பு கிடையாது.
கண்டிப்பாக.
ஆ.
ஓ சூப்பர், நன்றி நன்றி அண்ணா. அவார்டு வந்து திறமைக்கானது எப்படி நான் பார்க்குறீங்க?
ஆமாம் பிரதர், இப்போ எங்கேயுமே பைசா கொடுத்தா எந்த அவார்டு வாங்கலாம், பொருள் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதுக்கு ஒரு உணர்வு இல்லாமல் போயிடுச்சுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த உணர்வை எப்படி கொடுக்கணும்னா, ஒரு தாய் கருவறையிலேருந்து ஒரு குழந்தை எப்படி பிறக்கும், அந்த ஒரு ஃபீல் மொமெண்ட்டை கொடுக்கணுன்றக்காக எந்த அவார்டிஸ்க்குமே நீங்கள் தான் அவார்டுன்றதை சொல்லாமல் ஆன் ஸ்டேஜ் அந்த ஃபீலை கொண்டு வரோம்.
ம்
ஸோ இது மூலியமாக என்ன இருக்கும், அந்த மொமெண்ட்டை ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த அவார்டை பார்க்குறப்ப நம்ம கஷ்டப்பட்டு வாங்கணும், உழைச்சி வாங்கணுன்ற ஒரு எமோ ஒரு ஒரு எமோஷன் இருக்கும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் மெயினாகவே.
கண்டிப்பாக bro. Super super. So
இல்லை, நான் ஃபஸ்ட் இயர் வந்து அவார்ட் ஷோ வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனோம். இது செகண்ட் இயர். இது எப்படி நான்
ஆ பிரதர், எல்லாருக்குமே ஒரு பரிமாணன்ற ஒரு முக்கியம் இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு.
ம்
ஸோ அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போகணும், நிறைய கிரியேட்டர்ஸை உள்ளே இன்வால்வ் பண்ண வைக்கணும். போன வருஷம் ஜஸ்ட் லைக் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனை மட்டும் கொண்டு போனோம். ஒரு ஏன் ஒரு லேர்னிங் உள்ளே கொண்டு வரக்கூடாது? லேர்னிங் கொடுத்தா அவார்டு, ஃபுட்டு, அவங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ் நம்ம கொடுத்து அவார்ட்ஸையும் கொடுத்தோம்னா இன்னும் அதை ஒரு காம்போவாகவே அவங்களுக்கு ஒரு மொமெண்ட்டை கொடுக்குன்றதை ட்ரை பண்ணோம். அதுதான் இந்த வருஷமும் எடுத்திருக்கோம். போன வருஷத்தோட ஒரு ஒரு ஸ்டேஜ்லாம் ஒரு பெருசாக கொடுத்து அவங்களுக்கு ஒரு ரேம்ப்லாம் கொடுத்து அந்த மொமெண்ட்டை மேக் பண்ணோன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு எமோஷன், ஒரு சிலருக்குலாம் கண்ணீர் கூட வர வாய்ப்பு இருக்குது. அந்த மொமெண்ட்டு தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
Super super. So இவ்வளோ இவ்வளோ நடத்தணும் அப்படின்னா அதுக்கு பொருளை தாண்டி வந்து ஃபேமிலி சப்போர்ட் எப்படி ப்ரோ இருக்குது?
ரொம்ப ப்ரோ, நான் தூங்கி அஞ்சு நாள் ஆச்சு என்னையோட.
கண்ணு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நேற்று நான் காலையில் அஞ்சு மணிக்கு தான் இங்கேருந்து நாங்கள் போனோம். போனால் குளிச்சேன், திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். அதனால் ஃபேமிலி இல்லாமல் நம்மளால் என்றைக்குமே பண்ண முடியாது ப்ரோ. நீங்களாக இருந்தாலும் நம்மளாக இருந்தாலும் அவங்க ஒத்துழைச்சி விட்டா தான். இன்னும் எனக்கு வர ஒரு வயசு குழந்தை இருக்குது, விட்டுட்டு தான் தனியாக விட்டுட்டு வருவேன். அவங்க கேர் பண்ணிப்பாங்க, கண்டுக்கிறது இல்லை. ஓகே, ஏதோ ஒரு எஃபர்ட் போட்டு உழைக்கிறாங்க, அது என்றைக்கோ ஒரு நாள் பிரயோஜனம் இருக்கும், இல்லை அதனால யாருக்காவது ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றனால அவங்க விட்டுறாங்க நம்மளை.
பாய் சூப்பர் சூப்பர், ரொம்ப மோட்டிவாக பேசுங்க. ஸோ நாங்களாம் வந்து திருப்பூர் வரல. ஸோ திருப்பூரை பற்றி உங்களுக்கு என்ன ப்ரோ தெரியும்?
எனக்கு திருப்பூரை பற்றி அதிகமாக தெரியாது ப்ரோ, ஆனால் உங்களை பற்றி நல்லா தெரியும். நான் நான் நேற்று மண் அதாவது போன வருஷம் நல்லா ஞாபகம் இருக்குது, வந்ததுலேயே எல்லா கிட்ட செட்டில்டாக இப்போ எப்படி அமைதியாக இருந்தாலும் அதே மாதிரி தான் இருந்தாங்க.
ப்ரோ இதுதான் ப்ரோ ஃபன் மூமெண்ட்டு.
ஆனால் ஒரு ஆறு பேர் ஒரு ஊர்லேருந்து கிளம்பி வந்தாங்க. அதே மாதிரி ஃபார்ச்சுனர் போன வருஷம் ஃபார்ச்சுனர் வேற ஒரு கார் நினைக்கிறேன், அதே இதில் காரில் வந்து இறங்க.
ஆ இல்லை ஃபார்ச்சுனர் ஃபார்ச்சுனர் தான் வந்தோம்.
நான் கூட பெரிய லெவல் அரசியல்வாதி நினச்சிட்டேன். திடீர்னு ஒரு ஆறு பேர் ஒன்று போல் இறங்கி ஒரு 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 இது வித்தியாசமான ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்தவங்களை என்ஜாய் பண்ண வச்சாங்க. தான் மட்டும் என்ஜாய் பண்ணாமல் மற்றவங்க பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக
ஏன்னா நீ ஒருத்தர் கிளாப் பண்ணால் அடுத்த கிளாப் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி ஆகி போச்சு.
ப்ரோ. ஆக்சுவலி என்ன விஷயம் அப்படின்னா, உங்கள் டேக்கில் வந்து கீழே வந்து அவார்டு திறமையானக்காக அப்படின்னு நீங்கள் போட்டிங்க தெரியுங்களா? அங்கே தான் ப்ரோ நாங்கள் விழுந்துட்டோம். நிறைய அவார்ட்ஸ் எங்களை கூப்பிடுவாங்க, நான் எதுக்குமே போக மாட்டோம். அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து பே பண்ணுங்க, இந்த மாதிரி வரும். ஸோ திறமைக்கான ஒரு ஆள் தரும்போது நம்ம போய் சப்போர்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிற கான்செப்ட் தான் ப்ரோ. உங்கள் தீம் ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
ஓகே,
ஸோ வருஷம் வருஷம் எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் வரோம், கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம்.
கண்டிப்பாக ஷுவர்.
எங்களுக்கு அவார்டு இருக்கோ இல்லையோ எங்களுக்கு அது முக்கியம் இல்லைடா.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
மதுரை அவார்ட்ஸில் T N thirty nine channel
எங்களுக்கு ஃபன் இருக்குது, என்டர்மெண்ட் இருக்குது.
இந்த
கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆரம்பிச்சிருவோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடலாம்.
சூப்பர் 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 ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்கள் நேரம் ஒதுக்கி நமக்கு ரொம்ப நன்றி bro. Thank you bro.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you so much bro. சாப்பிட்ருங்க.
நம்ம கூட வந்து புகாரி Junction அண்ணன் இருக்கிறாப்புல.
Thanks sir.
ஸோ விளிம்பு விளிம்பு நிலை மக்களை வந்து ரொம்ப ஆர்வமாக கூட உட்காந்து ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு, அதுவும் அந்த பெண் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடும் ரொம்ப அழகாக இருந்தது.
ஹாய்.
ஸோ இந்த விளிம்பு நிலை மக்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க ப்ரோ? அவங்களை எப்படி?
நம்மளும் அங்கேருந்து வந்து நம்ம கொஞ்சம் படிச்சனால கொஞ்சம் வெளியே வந்துட்டோம் நம்ம. இல்லைன்னா நம்ம சின்ன வயசு வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது, நம்ம பார்க்க நம்ம சுற்றி இருக்கோம் ஒரு வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் அவங்களுக்கு வந்து இப்போ நாம நினைக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து வீடியோ பண்ண முடியுமா அப்படிலாம் இல்லை, அது அவங்க எதிர்பார்க்கறதும் கிடையாது. ஸோ இவங்களோட வாழ்க்கையே வெளியே தெரியணும், அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு மீடியமாக இருந்தோம் நம்ம இருந்தோம்னா வாய்ஸில் ஒரு குரலற்றவர்களின் குரலாக இருக்கணும் அப்படின்றதான் அதோட நோக்கம். நம்மளோட லைஃப்பை நமக்கு தோணலாம். நான் கறிக்கடை கறிக்கடையில் தான் வேலை பார்ப்பேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்போ நமக்கு நம்ம சுற்றி இருக்க சுற்றி இருக்க பார்த்தா ஃபுல்லாக அந்த சைட் செட் ஆஃப் ஆட்கள் தான் வேலை பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வெளியில் பண்ணணும் அப்படின்றதான்.
ஸோ போ ஸோ இந்த மதுரை அவார்ட்ஸ் எப்படி ப்ரோ பார்க்குறீங்க?
ஸோ மதுரை அவார்ட்ஸ் வந்து இப்போ எனக்குலாம் இடத்துல என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அவார்டு தரோம் கூ- கூப்பிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இந்த மாதிரி எண்ணூற்றம்பது ரூபா ஆகும் ஒரு அவார்டு, இந்த அவார்டுக்குன்னா இந்த அவார்டுனா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் அப்படின்னாங்க. நான் பார்த்தேன், இல்லை
இவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு.
என்கிட்ட ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நான் ரெண்டு வீடியோ பண்ணிட்டு போயிடுவேன், இல்லை பஸ்ஸில் வரல அப்படின்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இவங்க வந்து ஃபஸ்ட்டு நாமினேட் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேர்த்துல விசாரிச்சுருக்காங்க, அந்த சேனல் எப்படி, ஆள் எப்படி, அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி வந்து ரிசர்ச் பண்ணி.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக
எங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க, அந்த மாதிரி உங்கள் சேனலை பற்றி விசாரிச்சாங்க, எதுக்குமா அவார்டு அப்படின்னு. ஸோ அவார்டுன்றது சும்மா ஒரு கொடுத்து போகிற கிடையாது, ஒரு ஈவெண்ட்டாக கண்டக்ட் பண்ணுறாரு, ஒரு ரெகக்னேஷன். அது வந்து அவங்க பண்ணுற உழைப்புக்கான ஒரு ரெகக்னேஷனாக இருக்கணுன்றது அது அவங்க ரொம்ப ஜென்யூனாக பண்ணுறாங்க.
ப்ரோ ஒரு மாதிரி இப்போ அப்கமிங் வர வளரும் யூடியூபர்ஸ் என்ன ப்ரோ சொல்லுவீங்க?
ப்ரோ எங்கேயுமே டயர்டாகக்கூடாது ப்ரோ, திருப்பி போட்டு அடிக்கும் வாழ்க்கை.
கண்டிப்பாக.
ஆனால் ஒரு கட்டத்தில் மாறும் ப்ரோ. நம்ம செய்கிற வேலையில் நம்ம வந்து உறுதியாக நம்பிக்கையாக உண்மையாக இருந்தோம்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு திருப்பி கொடுக்கும். அது நம்ம என்ன போடுறோமோ அது திரும்ப டபுளாக கொடுக்கும்.
ஸோ நீங்கள் திருப்பூரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா ப்ரோ?
ப்ரோ திருப்பூர் பற்றி இருக்குது ப்ரோ. இன்னைக்கு வந்து திருப்பூர் வந்து முன்னாடி எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆக்சுவலாக தொழில் நேரம்னால இங்கே இங்கே மதுரையிலேருந்து ஒருத்தன் வீட்டை விட்டு ஓடி போகிறான் அப்படின்னா போய் சேர்ற முதல் இடம் வந்து திருப்பூராக தான் இருக்கும். மதுரைன்னு இல்லை, எந்த ஊர்லேருந்து ஒருத்தன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இனிமேல் பொழைக்கவே முடியாதுன்னு நினச்சி ஒருத்தன் வந்து பஸ் ஏறானா அவன் ஏறுற பஸ் திருப்பூராக தான் இருக்கும். எனக்கு கிடக்கும்போது புல்லரிக்க போகிறாங்க. அப்போனா அவனுக்கு என்னன்னா, இந்த திருப்பூருக்கு போனால் பொழைச்சிடலாம், வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அது அதனால திருப்பூர் நான் நான் இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் திருப்பூர் பக்கம் அதிகமாக போய் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஈரோடு பக்கம் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். அப்போ இந்த உலகம் உன்னை எந்த இடத்துலும் கைவிட்டுரும், பொருளாதார ரீதியாக கைவிட்டாலும் நீ திருப்பூருக்கு பஸ் ஏறினா உன் வாழ்க்கை மாறும்டா அப்படின்னு நம்பி இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி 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 ப்ரோ.
அது அது
சூப்பர் சூப்பர் ப்ரோ. உங்கள் டைமை வந்து ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்த ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ.
ப்ரோ ப்ரோ சந்தி.
இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்க பார்த்தீங்கன்னா மண்வாசனை லாவண்யா.
நல்லா இருக்கீங்களா?
மேம் நல்லா இருக்கீங்களா? நான் கேட்குறேன்.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பர். ஸோ திருப்பூர் அப்படின்னாவே அந்த பனியனுக்கு ஃபேமஸ். ஸோ எல்லாரும் ஒற்றுமையாக ஒரே மாதிரி போட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு திருப்பூர் வாசி உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள் ப்ரோ.
நன்றி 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 மேம், நன்றி மேம், நன்றி மேம்.
சூப்பராக வீடியோ போடுங்க.
மேம் உங்கள்ட்ட ஒரே ஒரு கொஸ்டின்.
ம் ஆ
திருப்பூர்னா காங்கேயம், காங்கேயத்தில் காளை, காளைக்கு உங்களுக்கு இருக்கிற ஒரு பாண்டிங், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆ ம் காலை தான். அதாவது வந்துட்டு ஒரு நார்மலாக லாவண்யா இருந்து அப்படின்ற பேரை இன்னைக்கு மண்வாச லாவண்யா அக்கா அப்படின்னு சொல்லி மாத்துறது இந்த ஹீரோ தான். ஸோ இவர்னால தான் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்தோம்.
இல்லை மேம், உங்களுக்கு காங்கேயம் காளையை பற்றி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது தெரியுங்களா?
காங்கேயம் காளை வந்து ஏன்னா இப்போ நாங்கள் மதுரை, தேனி, புதுக்கோட்டை இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மரக்காலைன்னு சொல்லுவோம், நிறைய உம்பளச்சேரி, நிறைய வகைகளில் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த காங்கேயம் காளை மேலே இருக்கிற ஒரு காதல் யாரையுமே சும்மாவே விடாது. ஏன்னா அது இருக்கிற ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் அந்த திமிழ் அழகுக்கும் அவரோட அந்த முக லட்சணத்துக்குமே நிறைய பேர் ஃபேன்ஸு. ஒரு ஜல்லிக்கட்டுக்கு காங்கேயம் காளை விளாட வளர்க்குறாங்களோ இல்லையோ, நிறைய பேர் வந்து இப்போ அழகுக்கே நிறைய பேர் வளர்க்குறாங்க. நம்ம திருச்சி மணப்பாறை சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளை வச்சு அந்த படத்துலலாம் காங்கேயம் காளை தான் வருது. நம்ம அன்பறிவு படம் நிறைய படத்தில் நடிச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால் காங்கேயம் காளைனாவே ரொம்ப பிடிக்கும். நம்மளோட ஹைட்டாக அவரை மேலே பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும்.
சரி மேம், திருப்பூரில் உங்களுக்கு வேறு வேறு ஏதாவது ஒரு ஃபேவரட்டான விஷயம் இல்லை, அது எது திருப்பூர் பற்றி ஏதாவது?
திருப்பூர் பற்றி ஏதாவது தெரியுமா மேம்? வேறு ஏதாவது?
திருப்பூருக்கு ஒரு டைம் வந்திருக்கேன். ஏன்னா திருப்பூரில் திருப்பூர்னாவே எனக்கு ஞாபகம் வருது அழகுமலை ஜல்லிக்கட்டு தான்.
ஆ ஜல்லிக்கட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கே வந்தனையும் அங்கே இருக்கிற மக்கள் செம்ம பாசமாக பேசினாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க இந்தந்த ஊர் மக்கள் தான் பாசம் அப்படிலாம் இல்லை, எல்லா எல்லா ஊருக்கும் நம்ம ட்ராவல் பண்ணும்போது தான் தெரியுது. ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எந்த அளவுக்கு பாசம் காமிக்கிறாங்கன்னு. ஸோ திருப்பூரில் வந்துட்டு நாங்களாம் நைட்டு போனோம். அங்கே வந்துட்டு வாப்பா உட்காருப்பா சாப்பிடுப்பா இங்கே தங்கிக்கப்பா, என்னப்பா பொம்பளை பிள்ளை அங்கிட்டு இங்கிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கினாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன யாருன்னே தெரியாது, எனக்கும் அவங்கள யாருன்னு தெரியாது.
அதான் மேம் திருப்பூர்காரங்க பாசம்.
அதான் மேம்.
மேம் இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை கேட்காம போனால் போடாது.
ஓகே,
ஸோ எங்களுக்கு ஒரு வர்ணனை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ஒன்பது காளையாம் ஒரு வீரர்களாம் நல்லா
ஓகே, ஒரு கவிதை வேணா சொல்றேன், அதை நீங்க சொல்லுங்க.
சரி மேம்.
களமிறங்க காளையின் கால்கள் துடி துடிக்க,
களமிறங்க காளையின் கால்கள் துடி துடிக்க,
களமோ விறுவிறுக்க,
களமோ விறுவிறுக்க,
வீரரின் மனதோ படபடக்க,
வீரரின் மனதோ படபடக்க,
கட்டி அணைக்கும் பார்க்கும் பார்வையாளர்களோ வெடவெடக்க,
பார்க்கும் பார்வையாளர்களோ வெடவெடக்க, கொம்பில் வீரத்தையும் திமிழில் திமிரையும்
கொம்பில் வீரத்தையும் திமிழில் திமிரையும் வைத்து களத்தையே நொறுக்க வருகிறான் காளையன்.
வைத்து களத்தையே நொறுக்க வருகிறான் காளை. இதோ உங்களுக்காக ஜல்லிக்கட்டில். நன்றி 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 நன்றி.
Do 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 do.